Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த 2024 மே மாதம் குரு பெயர்ச்சி பலன்களில் யாருக்கெல்லாம் லாட்ரி யோகம் அமையும் அல்லது லாட்ரி டிக்கெட்டால் யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பொதுவாக பார்க்குறோம். இப்போ எல்லாமே உழைப்பு மேலே நம்பிக்கையை காட்டிலும் அதிர்ஷ்டத்து மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் பெரிய லெவலில் இருந்துகிட்ருக்கு. ஆனால் எல்லாருக்குமே அந்த அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஜோதிட சாஸ்திரத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னா அதுக்குன்னு கிரகம் இருக்குது, அதுக்குன்னு பாவம் இருக்குது. ஆனால் இங்கே நாம் குரு பெயர்ச்சியினால் யாருக்கெல்லாம் அதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். எதுக்காக இந்த லாட்ரி யோகங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறோம்னா, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய என்னுடைய கிளைண்ட்ஸுகளில் பெரும்பாலான கேள்வி இந்த லாட்ரி டிக்கெட்டை பற்றி கேட்குறதா, ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு அவங்கெல்லாம் கேட்குறதுனால இந்த ஆர்வத்தின் காரணத்தால் தான் இந்த தலைப்பிலேயே நம்ம இந்த குரு பெயர்ச்சியில் யாருக்கெல்லாம் கிடைக்குன்னு போடுறோம். எப்பயுமே நான் என்னுடைய கான்செப்டு உழைப்பின் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் ஜாஸ்தி, அதிர்ஷ்டத்தின் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை ரொம்ப குறைவு. ஏன்னா நான் முதலே சொன்னது மாதிரி எல்லாருக்குமே அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கிறது இல்லை. நம்முடைய உழைப்பை சிந்தி சம்பாதிச்ச காசை நம்ம அதிர்ஷ்டத்தில் போடும்போது அது கிடைக்கலாம் அல்லது கிடைக்காமலும் போகலாம். இருந்தால் கூட நீங்கள் எல்லாரும் இதை சொல்லணும் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் கேட்குறதுனால பொதுவாக இந்த 2024 மே மாதம் குரு பகவான் 1ஆம் தேதி, அதுவும் அவர் புதன்கிழமை மத்தியானம் ஒரு சுமார் 1 மணி அளவில் மேசராசியிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த ரிஷபராசியில் அவர் உங்களுக்கு தெரியும், குரு பகவானுடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள். இதில் கிட்டத்தட்ட அவர் ஒரு 4 மாதம் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. அங்கே கார்த்திகை ரோகிணி மிருகசீச நட்சத்திரங்கள் இருக்குது. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு எந்தெந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு லாட்டரியால் வருமானங்கள் உண்டு அல்லது நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத மட்டும் பார்க்குறோம். இந்த இங்கே சொல்லக்கூடிய ராசியில் இருக்கிறவங்க யாரும் பெருசாக ஒன்றும் சந்தோஷப்படணுங்கிற அவசியம் இல்லை. இதை விட்டு போன ராசி யாரும் வருத்தப்படணுங்கிறதும் கிடையாது. ஏன்னா இந்த அதிர்ஷ்டம் என்பது நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் அது மாதிரியான யோகம் இருக்கோ அதை அவங்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும். இருந்தால் கூட நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பாக்கியம் வேணும். அந்த பாக்கியம் என்னங்கிறது தான் இப்போ பார்க்குறோம். இந்த குரு பகவானால் யாருக்கெல்லாம் லாட்ரி யோகம்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் மேச ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருந்தால் கூட அவர் நல்ல இடத்துல பார்வை உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. குரு பகவானுடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது 8ஆம் இடம் அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத வரக்கூடிய தனவரவு பொருள் வரவை சொல்லுவது. அவர் அங்கே 10ஆம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார் உங்கள் ராசிக்கு. 10ஆம் இடம்னா லாட்ரி நடத்துறது பெரும்பாலும் கவர்மெண்ட்டு நடத்துது. ஒரு சில நாட்டில் மட்டும்தான் ப்ரைவேட்டில் இருக்காங்க. ஆக அரசாங்கத்தினுடைய ஒரு அனுகூலமும் நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் ஆக அதிர்ஷ்டம் அனுகூலம் ரெண்டும் கலந்தது தான் லாட்ரி. ஆக மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது கடகராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்பயுமே ஒரு விஷயம் நடக்கணும் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னா ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகமும் வேலை செய்யணும், பாவமும் வேலை செய்யணும். இங்கே லாட்ரிக்குரிய கிரகம், லாட்ரிக்குரிய பாவம், அது ரெண்டுமே உங்களுக்கு வேலை செஞ்சிட்ருக்கு. கிரகம் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் குரு பகவான் மேசராசினா செவ்வாயுடைய வீடு, ரிஷபராசினா சுக்கிரனுடைய வீடு. ஆக சுக்கிர பகவானும் ஒரு அதிர்ஷ்டத்துக்குரிய கிரகம். நம்மெல்லாம் வாழ்க்கையில் நடைமுறையில் சொல்கிறோம் அவனுக்கு சுக்கிர திசை அடிக்குதுன்னு. அங்கே தான் குரு பகவான் கோச்சாரத்தில் இப்போ சஞ்சாரம் பண்ண போகிறாரு. அப்படி பார்க்குற போது கடகராசியில் பிறந்த உங்களுக்கு அதுக்கு லாட்ரி டிக்கெட் வாங்கினீங்கன்னா ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிம்மராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதற்கான ஒரு வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. உங்களுடைய 10ஆம் இடத்திலே குரு கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அது மட்டும் இல்லை, குரு பகவான் உங்களுடைய 6ஆம் இடம் வருமான ஸ்தானத்தை பார்க்கிறார். இது அத்தனையுமே உங்களுக்கு லாட்டரியால் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு லாட்டரியால் யோகம் இருக்கான்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்குறார். ஜோதிட சாஸ்திரத்தில் 3ஆம் இடமும் 5ஆம் இடமும் லாட்டரியை சொல்வது, லாட்டரியால் வரக்கூடிய வருமானத்தை சொல்வது, ஆகையினால அதிர்ஷ்டத்தை சொல்வது. ஆக கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் அதற்கான வாய்ப்புகள் தெய்வ அனுகூலத்தால் கொஞ்சம் இருக்குது. அடுத்து நீங்கள் விருச்சக ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரி வாங்கினீங்கன்னா ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னென்னா உங்கள் ராசியவே குரு பகவான் பார்க்கிறாரு. அதோடு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் உங்களுடைய ராசியை மட்டுமல்ல, உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான லாபஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால விருச்சக ராசியில் பிறந்த உங்களுக்கு அந்த யோகம், அந்த அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. அடுத்து நீங்கள் ஏதாவது மகர ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அது மட்டுமல்ல, குரு பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறார். அதோட உங்களுடைய அத்தனை ஸ்தானத்தையும் பார்க்கறது உங்களுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உருவாக்குவார். அடுத்தபடியாக நீங்கள் மீன ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய 6ஆம் இடத்தையும் அவர் சர்வீஸ் ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கார். அவர் உங்களுடைய 7ஆம் இடத்தையும் பார்க்குறார் குரு பகவான். உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு. குறிப்பாக உங்களுடைய 3ஆம் இடத்துல கோச்சாரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். 3ஆம் இடமும் 5ஆம் இடமும் ஜாதகத்தில் லாட்டரியை சொல்லக்கூடியது. இந்த எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறது, உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால ஓரளவுக்கு அதிர்ஷ்டம் அல்லது அதிர்ஷ்ட தேவதை உங்களுடைய பார்வை உங்கள் மேலே படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. 9ஆம் இடம் அதிர்ஷ்டம். ஆக அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைச்சால் மட்டும்தான் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, 9ஆம் இடம் தெய்வ அனுகூலம். ஆக எல்லாத்துக்குமே தெய்வ அனுகூலம் வேணும். அதை தான் நம்ம அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம், லக்குன்னு சொல்கிறோம். அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பொது பலன்கள் தான். சிறப்பு பலன்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் அந்த உண்மையாக அந்த லாட்ரி கிடைக்குமா என்னங்கிறது தெரியும். இருந்தாலும் கூட நம்முடைய விருப்பத்து தான், நேயர்களை விருப்பத்துக்காக தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கிறோம். இந்த லாட்ரி யோகம் எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை. எனக்கு இந்த லாட்ரி யோகம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க யாரெல்லாம் அதுக்காக ஆசைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் கிரகம் வேணும் அப்படின்னு நினைச்சா கூட தெய்வ அனுகூலமும் வேணும். குறிப்பாக சிவ வழிபாடும் பெருமாளுடைய வழிபாடும் பண்ணுங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.